அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகிறான், அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். உங்களது இறைவன் உங்களுக்கு செய்த அருள்கொடையை, நிஅமத்தை நீங்கள் அதை வெளிப்படுத்தி சொல்லுங்கள், அதை வெளிப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் நமக்கு நிறைய அருள்கொடைகளை வழங்குகிறான். கல்வி என்ற அருள்கொடையை தருகிறான், பொருளாதாரம் என்ற அருள்கொடையை தருகிறான், அதிகாரம் என்ற அருள்கொடையை தருகிறான். எந்த அருள்கொடையை கொடுத்தாலும் அதை நம்மோடு மட்டும் வைத்து கொள்ளாமல் அதை பிறருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். அதை கொண்டு பிறருக்கும் பயன் தரும்படியான வாழ்க்கை வாழ வேண்டும். அது அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நமக்கு அல்லாஹ் ஒரு மார்க்க கல்வியை கொடுத்துருக்கிறான். ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு தெரியுது அப்படின்னா, தெரிஞ்ச அந்த விஷயத்தை கொண்டு நாம் மட்டும் பயன்பெற்று கொண்டு இருக்காமல் அதை பிறருக்கும் அதை எடுத்து வைக்க வேண்டும். பிறரும் அதை கொண்டு பயன்பெறும்படியான வாழ்க்கை வாழ வேண்டும். எனக்கு ஒரு விஷயம் தெரியும், என்னோடு முடிச்சிக்காமல் 4 பேருக்கு அதை கற்றுக் கொடுக்கணும், 40 பேருக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும். அப்போ நான் பயன்பெற்றதை போன்று அந்த கல்வியை கொண்டு அவர்களும் பயன்பெற வேண்டும். அதுதான் அந்த நியமத்தை வெளிப்படுத்துறது. அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்துருக்கிறான். பொருளாதாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அருள், அல்லாஹுவினுடைய அருள். நீங்கள் ஜும்மாவுக்கு ஃபைதா குல்லியத்தி சலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வபத்தகு மின் ஃபதுலில்லா, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். ஜும்மா தொழுகைக்கு வாங்க, பாங்கு சொல்லிட்டா வியாபாரத்தை விட்டுறணும், தொழுகைக்கு வந்துடணும். தொழுகை முடிஞ்சிட்டா நீங்கள் உடனே வெளியே போயிருங்க, போய் அல்லாஹுவினுடைய அருளை தேடுங்கள் அப்படிங்கிறான். பாங்கு சொன்ன பிறகு வியாபாரம் செய்யக்கூடாது, பள்ளிக்கு வந்துடணும். தொழுது முடித்த பிறகு நீங்கள் வியாபாரத்துக்கு போங்கன்னு தானே சொல்லணும். ஆனால் அப்படி சொல்லலை, அல்லாஹுவினுடைய அருளை நீங்கள் தேடுங்கள்ங்கிறான். பொருளாதாரம்ங்கிறது அல்லாஹுவினுடைய அருள். அந்த நியமத்தை நாம் நம்மோடு வைத்து கொள்ளாமல், நமக்கு மட்டுமே பயன் தரும்படியான வாழ்க்கை வாழாமல் பிற மக்களுக்கும் அதை கொண்டு பயன் தர வேண்டும். பொருளாதார தேவை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும். அதுதான் அந்த நியமத்தை வெளிப்படுத்துறதுன்னு அர்த்தம். அல்லாஹ் நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கிறான், அதிகாரத்தை கொடுத்துருக்கிறான். அந்த அதிகாரத்தையும் பொறுப்பையும் அல்லாஹ் எதுக்கு கொடுக்குறான்னா, மக்களுக்கு பயன் தரும்படியாக அந்த பொறுப்பை மாற்ற வேண்டும். யார் யாருக்கு எப்படிலாம் அந்த பொறுப்பை கொண்டு பயன் தர முடியுமோ, அவர்களுக்கு பலனளிக்க முடியுமோ, அந்த வகையிலெல்லாம் அந்த அதிகாரத்தை கொண்டு, அந்த பொறுப்பை கொண்டு நாம் என்ன செய்கிறோம், அடுத்தவங்களுக்கு பயன் தரும்படியாக அதை மாற்றணும். அதுதான் நியமத்தை வெளிப்படுத்துறது. நியமத்தை வெளிப்படுத்தணும்னு நல்லா விரும்புகிறான். ஏன்னா அவன் செய்த நியமத்தை நம்மோடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அல்லாஹ் நியாமத் செய்தான் எப்படி தெரியும் மக்களுக்கு? எப்படி தெரியும்? தெரியாமல் போயிடும். அப்போ அல்லாஹ் மிகப்பெரிய அருளாளன் அப்படிங்கிறதே மக்களுக்கு தெரியாமல் போயிடும். அப்போ அல்லாஹ் தான் செய்த நியாமத்தை வெளிப்படுத்த விரும்புகிறான். மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு ஒரு இமாம் இருந்தாங்க. 4 மதுஹபுகளை சார்ந்த இமாம்களில் இவர்கள் ஒரு முக்கியமான ஒரு இமாம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களில் 4இல் ஒரு பகுதி இவங்களை இமாமா பின்பற்றுறாங்க. மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த அன்பு பிரியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து மரணித்த அந்த மதீனாவில் தான் நான் மரணிக்கணும் அப்படின்னு சொல்லி மதீனாவை விட்டு வெளியே போகாமல் இருந்தாங்க. மதீனாவை விட்டு வெளியே போயிட்டான், அல்லாஹ் மௌத்து எப்பவும் தரலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தான அந்த பூமியில் மௌத்தாகாமல் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மதீனாவிலே இருந்தாங்க. மதீனாவில் செருப்பொன்று நடக்க மாட்டாங்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த பூமி, அவர்கள் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய பூமி, அந்த பூமியில் செருப்பொன்று நடக்கிறது அது பெருமானாருக்கு மரியாதை இல்லை அப்படின்ட்டு அவங்க உச்சகட்டமான மரியாதை. நீண்ட நெடும் காலமாக மஸ்ஜித் நபவியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை மக்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு மகத்தான பணியை செய்தவர்கள். ஹதீஸ் பாடம் நடத்தும் பொழுது ரொம்ப கண்ணியமாக ஒழுக்கமாக உட்கார்ந்துருப்பாங்களாம். ரொம்ப புத்தாடை உடுத்தி கொண்டு, நறுமணம் பூசிக்கொண்டு, தலப்பாகை அணிந்து கொண்டு ஒரு கண்ணியமாக மரியாதையாக அந்த பாடத்தை நடத்துவாங்க. பாடம் நடத்தும் பொழுது அவங்க ஆட மாட்டாங்க, அசைய மாட்டாங்களாம். சாதாரணமாக நம்ம பயான் பேசும் பொழுதோ அது எதையாவது ஒன்றும் மக்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கும் பொழுதோ திடீர்னு ஏதாவது தலையில் சொறி எடுக்கும், சொறி தானே செய்வோம். காலில் ஏதாவது சொறி எடுக்கும், சொறி தானே செய்வோம், ஆடுவோம், அசைவோம். இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஹதீஸ் பாடம் நடத்தும் பொழுது அசையவே மாட்டாங்களாம். ஒரு நாள் பாடம் ரொம்ப உற்சாகத்தோடு நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவங்க கண்கள் இருந்து கண்ணீர் வடிஞ்சிக்கிட்டு இருக்குது, ரொம்ப நேரமாக வடியுது. அப்போ ஏதோ ஹதீஸை அவங்க ஃபீல் பண்ணி அதை உணர்ந்து நடத்துகிறாங்க அப்படின்னு மக்கள் விளங்கிக்கிட்டாங்க. ஆனால் ஹதீஸ் பாடம் முடிஞ்ச பிறகு தான் தெரிஞ்சிச்சான், பாடம் நடத்தி கொண்டு இருந்த பொழுது அவர்களை ஒரு தேள் கொட்டி இருக்கிறது. தேள் உடம்புல ஏதோ ஒரு பகுதியில் கொட்டிடுச்சு. அசைஞ்சோம் அப்படின்னு அதை தட்டி விட்டோம் அப்படின்னா நடத்தக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸினுடைய பாடத்திற்கு அது கண்ணியம் அல்ல அப்படிங்கிறதுக்காக அந்த வலியையும் தாங்கி கொண்டு உடம்பில் விஷம் ஏறுகிறது என்பதையும் பொருட்படுத்தாமல் அமைதியாக இருந்து ஹதீஸ் பாடம் முடித்த பிறகு அதுக்கு பிறகு தான் வலியை வெளிப்படுத்தினாங்க. அந்த அளவுக்கு ஹதீஸின் மீது பெருமானாரின் மீது அளவு கடந்த மரியாதை. அவங்கள்ட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னால், உயர்தரமான ஆடைகளை அணிவாங்களாம்.
மன்னர்களே தோற்று போகின்ற அளவிற்கு, அரசர்களே தோற்று போகின்ற அளவிற்கு உயர்தரமான ஆடைகள், உயர்தரமான அத்தர். அவங்களே சொல்கிறாங்க, இன்ன முரு அத்தல் ஆலிமி ஐ யக்தார சௌபல் ஹசன் எர்ததீஹி ஒயுலுகிரு பிஹி. ஒரு ஆலிம் எப்படி இருக்கணும், மார்க்க அறிஞர் பாடம் நடத்தக்கூடிய ஒரு உஸ்தாத் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அழகான ஆடைகளை உடுத்த வேண்டும், புத்தாடைகளை உடுத்த வேண்டும், அதை வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் ஆலிமினுடைய ஆண்மைக்கு அழகு என்று அவர்கள் சொல்வாங்களாம். ரொம்ப உயர்தரமான ஆடை, சவுதியில் இருக்கக்கூடிய உயர்தரமான ஆடை, மிஸ்ரில் இருக்க, எகிப்தில் இருக்கக்கூடிய உயர்தரமான ஆடை, ஒவ்வொரு நாட்டிலையும் கிடைக்கக்கூடிய உயர்தரமான ஆடைகளை அவங்க உடுத்துவாங்களாம். அவங்கள்ட்ட ஒரு ஆள் கேட்டார், இமாம் அவர்களே, நீங்கள் பெரிய ஆசிரியராக இருக்கிறீங்க, பெருமானார் மீது அளவு கடந்து அன்பு வச்சுருக்கிறீங்க, மரியாதை வச்சுருக்கிறீங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சுன்னத்தையும் நீங்கள் பின்பற்றணும் அப்படின்னு மக்களுக்கு உணர்த்துறீங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையாலாம் இருந்தாங்க, ரொம்ப எளிமையான ட்ரெஸ் தானே போட்டிருந்தாங்க. நேற்று எளிமையை பற்றி தான் பேசணும். நேற்று ஃபஜ்ரில் எளிமையாக தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க, சஹாபாக்களும் இருந்தாங்க. ஆனால் அந்த சுன்னத்துக்கு மாற்றமாக நீங்கள் வந்து உயர்தரமான ஆடை அணிகிறீங்களே, இது பெருமானாருடைய அந்த சுன்னத்து இல்லையே அப்படின்னு கேட்கப்பட்டுச்சான். அப்போ தான் இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி ரெண்டு விஷயம் சொன்னாங்களாம். ஒன்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையாக இருந்தார்கள் என்பது உண்மைதான், நான் மறுக்கவில்லை. எளிமையாக இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஆடை உடுத்துவதை தடுக்கவில்லை. எளிமையாக இருக்கணும்னு சொன்னாங்களே தவிர நல்ல ஆடை உடுத்தாதீங்க, புத்த ஆடை உடுத்தாதீங்க, உயர்தரமான ஆடை உடுத்தாதீங்கன்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. அவங்க எளிமையை தேர்ந்தெடுத்தாங்க, எளிமையாக வாழணும்னு அவங்க விரும்பினாங்க. மக்களை தடுக்கலை, நீங்கள் வந்து உயர்தரமான ஆடை அணியக்கூடாதுன்னு எந்த இடத்துலையும் அவங்க சொல்லலை. முதல் விஷயம். ரெண்டாவது, நான் ஏன் இந்த புத்தாடை, உயர்தரமான ஆடை, உயர்தரமான அத்தர் இதெல்லாம் நான் உடுத்துகிறேன், செய்கிறேன், பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னால், இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த நிஅமத். நிஅமத்தை வெளிப்படுத்தணுமா இல்லையா? அல்லாஹ் எனக்கு எவ்வளோ பெரிய உபகாரத்தை செஞ்சிட்டு இருக்கிறான், நான் மக்களுக்கு காட்டணுமா இல்லையா? இல்லைன்னா அல்லாஹ்வுடைய உபகாரம் எப்படி மக்களுக்கு தெரியும்? நான் சாதாரண ஒரு மிஸ்கீனை போன்று கிழிந்த ஆடைகளை உடுத்தி கொண்டு இருந்தால் பாவம் அல்லாஹ் இவருக்கு எதையும் கொடுக்கல அப்படின்னு மக்கள் நினச்சிக்குவாங்க. அல்லாஹ்வுடைய உபகாரம் வெளியே தெரியாமல் போயிடும். அதனால் அல்லாஹ் உபகாரி, அல்லாஹ் மிகப்பெரிய பேர் அருளாளன், எனக்கு அருள் செய்து கொண்டிருக்கிறான் என்பதை வெளிப்படுத்துவது என் மீது கடமை. அந்த அடிப்படையில் தான் எனக்கு அல்லாஹ் கொடுத்த நியமத்தை என்னுடைய உடைகளில், என்னுடைய அத்தர்களில், நான் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் நான் வெளிப்படுத்துகிறேன் அப்படின்னாங்க. ரெண்டாவது, நான் வெளிப்படுத்துறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, நான் சாதாரணமாக இருந்தேன் அப்படின்னா யாரும் என்கிட்ட உதவி தேடி வரமாட்டாங்க.
நான் கொஞ்சம் டிப்டாப்பா, நான் என்னை வசதி உள்ளவனாக காட்டிக்கொண்டால்தான் என்கிட்ட வந்து உதவிக்குன்னு வந்து நிற்பாங்க. இமாம்கிட்ட நிறைய காசு இருக்கு, நம்ம உதவி கேட்கலாம் அப்படின்னு நிற்பாங்க. நான் உதவி செய்வேன். இன்னைக்கு யார்கிட்ட போய் நம்ம உதவி கேட்போம்? வெளியே ஒருத்தர் வந்து மிஸ்கீனாக உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட போய் நாம உதவி கேட்போமா? கேட்க மாட்டோம். ஏன்னா அவருக்கே இல்லைன்னு நமக்கு தெரியும். யார்கிட்ட உதவி கேட்போம்? ஒரு உயர்தரமான ஆள், நல்ல வசதியான ஆள், கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாவே வசதின்னு நாம் விளங்குவோம் இல்லையா? அப்போ அவங்கள்ட்ட தான் கேட்போம்னு நம்ம நினைப்போம். உதவி தேவைப்பட்டான், பாவம் அவரே மிஸ்கின் மாதிரி இருக்கிறார், அவர்கிட்ட போய் யார் உதவி கேட்பா? அப்போ மக்கள் தனக்கு தேவையான உதவியை எங்கிட்ட வந்து கேட்கணும், நான் உதவி செய்யணும்னு விரும்புகிறேன். மக்கள் நான் உதவி செய்வேன் மக்களுக்கு தெரியணுமா இல்லையா? அதற்காகத்தான் நான் இந்த உயர்தரமான ஆடைகளை அணிகிறேன் என்று சொன்னார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், எளிமையை விரும்புவது ஒரு தன்மை என்றால், அல்லாஹுடைய நியமத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி அந்த மாதிரி ஆடைகளை உடுத்துவது இன்னொரு தன்மை. ரெண்டுமே பெருமானாருடைய சுன்னத்து தான். இங்கே எண்ணத்தில் தான் இருக்கிறது. பெருமைக்காக பகட்டுக்காக எதையும் செஞ்சேன்னா அது எல்லாமே வீணாக போயிடும். அது சுன்னத்துக்கு மாற்றமானது. அல்லாஹுடைய நியமத்தை நான் வெளிப்படுத்துகிறேன், மக்கள் வந்து இவருக்கு அல்லாஹ் உபகாரம் செஞ்சுருக்கிறான் அப்படின்னு மக்கள் புரியணுங்கிறதுக்காக நான் செய்கிறேன், மக்கள் என்கிட்ட உதவி தேடி வரணுங்கிறதுக்காக செய்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் செய்யும் பொழுது அது நல்ல உயர்ந்த செயலாக மாறிவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நல்லோர்களும் இமாம்களும் எப்படி காட்டி தந்தார்களோ அந்த வகையில் அமைத்து கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.